சிவாய நமய்யா. ரொம்ப எளிமையாக புரிய வைக்கணும்னா ஒரு உவமை சொன்னால் நீங்கள் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்குவீங்க. எப்படின்னா, ஒரு சினிமா தியேட்டருக்குள்ளே போய் உட்காடுறோம். அங்கே ஸ்க்ரீனில் படம் ஓடுது. அந்த காட்சியில் வந்து நம்ம அழுகுற சீனு, சிரிக்கிற சீனு, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நமக்குள்ளே நிகழ்றதாவே நினச்சி நம்ம இன்பப்படுறோம், துன்பப்படுறோம். ஒரு கால இலையில இந்த காட்சி எங்கேருந்து வருதுன்னு நம்ம பார்க்குறோம். அது என்ன காரணம்னு சொன்னால், ஒரு ஒளி சிதறல் தான் அந்த காட்சியாக வருது. அப்போ இந்த ஒளி எங்கே போகுதுன்னு பார்க்கும்போது அது ப்ரொஜெக்டர் ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு இருப்பான். அதுலேருந்து ஒரு ஒளி வந்து இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் விழுது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, மெதுவாக தலையை திருப்பி இந்த ஒளி எங்கேருந்து வருது, இப்படி இதையே பார்த்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அந்த ஓட்டையில் ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவனை பார்க்கும்போது நமக்கு இப்போ தலை திரும்பிடுது பாருங்க. அப்போ நம்ம சினிமா தேட்டரில் இருக்கக்கூடிய காட்சி நம்முடைய கண்ணுக்கு மறைஞ்சு போகுது. இது வந்து ஓமை, உங்களுக்கு புரிகிற மாதிரி. இப்போ இதையே தாங்க விடயம். அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து ஒரு காட்சின்னா பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா தாங்க இது. நல்லா சிந்திச்சு பாருங்கள். ஒரு குடும்பத்தில் வந்து வறுமை, ஒரு குடும்பத்தில் வந்து நோய், ஒரு குடும்பத்தில் கல்வி அறிவு இல்லாமல் கஷ்டப்படுறது, முதுமை கஷ்டப்படுறது, திருமணமாகாமல் கஷ்டப்படுறது, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இது இல்லாத எந்த வீட்லேயாவது வேறு ஏதாவது சினிமா ஓடுதா? ஸோ தலைவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இந்த 10 ஸ்டோரியை மாறி மாறி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக ஓட்டுறாரு? இது வந்து ஒரு காட்சிங்கிறத என்னாம அறிஞ்சிக்கிறதுக்காக தான். ஆக நான் காட்சி வேறு, உயிர் வேறு. நான் பார்க்குறவன் வேற, காட்சி வேறு. அப்போ காட்சியை காணும்போது தான் நான் பார்க்குறவன் வேறங்கிறத நம்ம உணர முடியும். அதுக்கு தான் இந்த காட்சியை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த காட்சியை பல காலம் பார்த்து பார்த்து இது வெறும் காட்சி தான் அப்படிங்கிறத உணருது. ஸோ இந்த காட்சி எங்கேருந்து நமக்குள்ளே வந்து பரிணமிக்குது, இதுக்கு காட்சிக்கு சாட்சி யாருன்னு பார்க்குறாரு. அந்த உயிர் தானாக வந்து இந்த காட்சியை தொடர்ந்து இதான் நடந்துக்கிட்டு இருக்குல்ல நமக்குள்ள. நம்ம கஷ்டப்படுறோம், அப்புறம் சந்தோஷப்படுறோம், கஷ்டப்படுறோம், சந்தோஷம். ஸோ இது ஏதோ ஓட்டுற காட்சிடா இது அப்படின்னு அந்த காட்சி எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி, அதான் அருள்ன்றதுங்க. அந்த அருள் வந்து உதயமாகுதுங்க. அது எப்பயுமே இருக்குது. ஆனால் எப்போ அதை நம்ம காணணும் அப்படிங்கிற போது அந்த அருள் வந்து பணி செய்யுது. ஸோ அந்த அருள் ஒளியில் அப்படியே நம்ம போக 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 எப்படின்னா இந்த காட்சியெல்லாம் மறையுது. அதாவது உடலோடு கூடி இருக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறது ஒரு காட்சி பொருளுங்கிறத நாம் அறிஞ்சிடுறோம். எப்போ இந்த காட்சி பொருளை நாம் வந்து ஒரு காட்சியாக ஆகிட்டோமோ அப்போ காண்பான காணக்கூடிய ஒரு ஆசை நமக்கு வந்துடும். அந்த ஆசைக்காக தான் ஐயா இவ்வளோ காட்சியும் கொடுத்துட்ருக்காரு.
அந்த காண்பானுடைய அந்த காட்டுனா பாருங்க இந்த காட்சியை, அவனை கண்ட நிமிஷமேங்க அந்த காட்சிங்கிறது நமக்கு ஒரு கனவு போல மறைஞ்சிரும். ஆக முழுமையாக எப்படி சினிமா வேற நாம வேற இல்லைன்னு வாழ்ந்தோமோ ஒரு காலத்தில், அதுபோல சிவமும் நாமும் வேறு இல்லை அப்படிங்கிற நிலையில நாம் எம்பெருமானோடு இரண்டரை கலந்துருவோம். சினிமா முடிஞ்சு போச்சு. சிவாய நம.